நம் வாழ்விலே துன்பங்கள் அடிக்கடி வருவதை நாம் பார்க்கிறோம். துன்பங்களே இல்லாத மனிதர் யாரும் இருந்துவிட முடியாது. துன்பங்களே வேண்டாம் என்று சொல்லவும் முடியாது. மாறாக நம் வாழ்விலே வருகின்ற துன்பங்களை நாம் பயன்படுத்தி கொள்ள தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். எப்படி பயன்படுத்துவது? இதோ இங்கே ஒரு அறிஞர் மால்ட்ரீட் பாப்காக் என்பவர் இப்படி சொல்லுகிறார். The hammer shatters the glass but forges steel. So just what trouble does to you depends on what it is in you. நண்பர்களே, சுத்தியால் அடிப்பதால் கண்ணாடி உடைந்து சிதறுகிறது. அதே சுத்தியால் ஒரு இரும்பை அடிக்கும்போது அது உறுதியாகிறது. துன்பங்கள் உனக்கு என்ன செய்கின்றன என்பது நீ எப்படி இருக்கிறாய் என்பதை பொறுத்ததே. பாருங்கள், இந்த அறிஞர் கண்ணாடி, இரும்பு என்ற இரண்டை வைத்து ஒரு அழகான உண்மையை சொல்லுகிறார். ஒரு சுத்தியில் எடுத்து கண்ணாடியை நாம் அடிக்கும்போது அது சிதறிப் போகிறது. ஏனென்றால் அதில் உறுதித்தன்மை இல்லை. ஆனால் அதே சுத்தியை எடுத்து ஒரு இரும்பை அடிக்கின்ற போது அந்த இரும்பு இன்னும் உறுதியாகிறது. நண்பர்களே, வாழ்விலே வருகின்ற துன்பங்கள்தான் இந்த சுத்தியல்கள். இந்த சு துன்பம் என்ற சுத்தி நம்மை அடிக்கும்போது, நம் வாழ்வை வந்து அடையும் போது அது நம்மை சிதறடிக்கிறதா, வா நமக்கு அது நன்மை தருகிறதா, அல்லது அது நம் வாழ்வை அழிக்கின்றதா என்பது நாம் என்னவாக இருக்கிறோம் என்பதை பொறுத்து. அப்படி என்றால் மன உறுதியோடு நாம் இருப்போம் என்றால் வருகின்ற துன்பங்கள் எல்லாம் நம்மை இன்னும் அதிகமாக உறுதி கொள்ளச் செய்யும். மன உறுதி இல்லாமல் நாம் இருப்போம் என்றால் வருகின்ற துன்பங்கள் நம் வாழ்க்கையை சிதைத்துவிடும். எனவே துன்பங்கள் நம்மை உறுதியடையச் செய்யப் போகின்றதா அல்லது நம் வாழ்வை சிதைக்கப் போகின்றதா என்பது நாம் நம் உள்ளத்தை, நமது மனதை சிறப்பாக நம் மன உறுதியை எப்படி வைத்திருக்கிறோம் என்பதை பொறுத்தே அமைந்திருக்கிறது.